உரிமை அறிவோம், சட்டம் தெளிவோம் என்பதை பற்றிய தொடர் பதிவுகள் இதெல்லாம். ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் போடுற பதிவெல்லாம் பார்க்கும் பொழுது பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படும் அநீதிகளை தட்டி காக்கிறது தான் சட்டத்தினுடைய கடமையா? There are lot of husbands who are being tortured. There are lot of males being tortured, harassed. அவங்களுக்கு வழியே கிடையாதா, விமோசனமே கிடையாதா அப்படின்றாங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் படிக்க விரும்பலை, ஏன்னா லெங்க்தி ஆகிடும். நீங்களே போயிட்டு என்னுடைய ஃபேஸ்புக்கில் படிச்சிங்களான்னா எத்தனை பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பாருங்கள். அதை பற்றி சில வீடியோலாம் போட போகிறேன். இந்த வீடியோவில் இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் எதுக்காக கொண்டு வந்தாங்க அதை மாத்திரம் நான் சொல்கிறேன். அதாவது 2005 இந்த சட்டம் வருது. இதில் ஆப்ஜெக்டிவ் அப்படின்னு பார்க்கும்பொழுது, the phenomenon of domestic violence is widely prevalent but has remained largely invisible to the public domain. இந்த டொமஸ்டிக் வயலன்ஸு பரவலாக இருக்குது, ஆனால் பப்ளிக் டொமைனுக்கு வரலை. Presently, where a woman is subjected to cruelty by her husband or his relatives, it is an offense under section 498 of the Indian Penal Code. The civil law does not, however, address this phenomenon in its entire entity. அது இது நாள் வரையில், இந்த சட்டம் வரத்துக்கு முன்னாடி வரையில் IPC 498A தான் இதுக்கு ரெமிடி காண முடியும், ஒரு சிவில் கோர்ட்டில் வர முடியாது. அதனால் இந்த சட்டத்தை நாங்கள் இயற்றுறோம். இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டில் ட்ரை பண்ணுற கோர்ட்டு சிவில் கோர்ட்டா கிரிமினல் கோர்ட்டா அப்படின்னா, it's a mix of both. ஒரு கிரிமினல் கோர்ட்டில் என்ன எவிடன்ஸ் இருக்கோ அந்த எவிடன்ஸ் இங்கேயும் அப்ளிகபிள், ஆனால் with a moderation. So it is to provide a civil remedy. அதுக்காக இந்த ஆக்ட் கொண்டு வராங்க. அதே சமயத்தில் இந்த சட்டத்தை, இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டை காரணமாக காண்பித்து ஆண்களுக்கு எதிராக நடத்தக்கூடிய அநீதிகளை அந்த நீதிமன்றம் தட்டி கேட்காதனா தட்டி கேட்கும். அது மாதிரி சமயங்களில் இந்த இதில் மிஸ்யூஸ் பண்ணி ஒரு லேடி கேஸை போடுறாங்கன்னா அதை டிஃபெண்ட் பண்ணணும். நான் 2 வீடியோ போட்டிருக்கேன். ஒன்று, டெல்லியில் ஒரு சீனியர் சிட்டிசன் அவங்க பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, வந்த மருமகள் ப்ராப்ளம் பண்ணுறாங்க, ஒரு 25 கேஸு நடக்குது, எங்களுக்கு பீஸ் ஆஃப் மைண்டே இல்லை அப்படின்னு அந்த சீனியர் சிட்டிசன்ஸு கோர்ட்டுக்கு போகிறாங்க. அவங்க ஜட்ஜ்மெண்ட் அவங்களுக்கு ஃபேவரபுளாக கிடைக்குது. அந்த மருமகளுக்கு தனியாக ஒரு வீடு நீங்கள் எடுத்து கொடுத்துடலாம், அதை அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு தான் போகணும். 2-3 நாளைக்கு முன்னால் இதே சேனலில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நேற்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதில் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, ஒரு மாமனார் தனக்கு கிடைக்க வேண்டிய கருணை அடிப்படையில் கிடைச்ச ஒரு வேலையை மருமகளுக்கு கொடுத்துட்றாங்க. ஒரு கண்டிஷன் என்னென்னா, மருமகள் இவங்க மாமனாரையும் மாமியாரும் அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு பார்த்துக்கணுன்றதுக்காக. ஆனால் அந்த அம்மா வேலையை வாங்கிக்கிட்டு இவங்களை பராமரிக்கலை. அதனால் இவர் ஹைகோர்ட்டுக்கு போகிறாரு. போய் ஒரு தனக்கு சாதகமாக தீர்ப்பு வாங்கிக்கிறாரு. அந்த மருமகளுடைய சம்பளத்தில் 20,000 ரூபாய் பிடிச்சி இவர் அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக கட்டிடலாம் அப்படின்னு தான் ஜட்ஜ்மெண்ட்டு. நான் அடுத்த சில எபிசோடில் very clearly wherever a lady has been misusing Domestic Violence Act நான் குறிப்பிட்டு நான் சொல்கிறேன். என்ன ஆயிடுது இப்போன்னா, ஒரு மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்த ரிலேஷன்ஷிப் மேரேஜ் ஆன உடனே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போயிடுது, பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. அப்போது பாதிக்கப்பட்ட ரெண்டு பேருக்குமே சட்டம் ஒன்று தான். நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன், நீதி தேவதையினுடைய படத்தை பார்த்தீங்களான்னா ஒரு கருப்பு துணியில் கட்டிடுற மாதிரி இருக்கும். அது என்ன அர்த்தம் அப்படின்னா, என்ன நடந்தாலும் கண்டுக்காமல் இருக்கணுன்றது அல்ல. கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு யார் வந்தாலும் பாரபட்சம் இல்லாமல், இன்னார் இனியார்ன்னு பார்க்காம, ஆண் பெண்ணாக பார்க்காம, ஹஸ்பண்டாக ஒய்ஃபான்னு பார்க்காம சட்டம் தன்னுடைய வேலையை செய்யும். So we have to fight for our right. அதனால தான் உரிமை அறிவோம், சட்டம் தெளிவோம். அடுத்த சில எபிசோடில் ரொம்ப கிளியராக சில கேசஸ்லாம் உங்களோட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். எந்த அளவுக்கு even male members can protect their rights அப்படின்றத பற்றி. இந்த தகவல் உங்களுடைய நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சட்ட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது குழப்பங்கள் இருந்ததுன்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. வானமே இல்லை அறக்கட்டளையின் சார்பாக அதனுடைய விளக்கங்களை கொடுக்கறது நமக்கு தயாராக இருக்கும். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.